அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் துலாம். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் வெற்றி காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களின் உறுதி மற்றும் தைரியம் வெற்றி பெற உங்களுக்கு வழிகாட்டும். பணிகளை சீராக ஆற்றுவீங்க. பணிகளை குறித்த நேரத்திற்குள் முன்பே முடிப்பீங்க. உங்க தாயுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய பணிக்கு நீங்கள் ஊக்கத்தொகை பெறக்கூடியதாகும். இது உங்களுக்கு கூடுதல் பணவரவாக கூட இருக்கலாம். இன்று சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று யதார்த்தமான தொழில் சார்ந்த அணுகுமுறையுடன் நடந்து கொள்ள வேண்டும். பயணங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால இசை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலம் ஆறுதல் கிடைக்கலாம். உங்களுடைய பணிகளை சிறிது கவனமுடன் மேற்கொள்ள வேண்டும். பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய பணிகளை நீங்க எளிதாக ஆற்ற இயலும். இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்புகள் ஏற்படாமல் இருக்க நீங்க கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் கூடுதல் பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் விவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். இந்த உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அன்பை வளர்க்க வேண்டும். வீட்டு புறமைப்பு மற்றும் இதுக்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக இருக்கு. புத்துணர்ச்சியுடன் இருப்பதால் நீங்கள் இன்றைய நாளை சிறப்பானதாக அமைத்து கொள்ளுங்கள்.
சுய காரியங்களுக்கு பங்கு கொள்ளக்கூடியதாகும். பணிகளில் வெற்றிக்கான பலன்கள் உங்களுக்கு காணக்கூடியதாகும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. இன்று உங்கள் திருமணத்தை திட்டமிடலாம். அதற்காக ஆயுதங்கள் செய்து நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கு. உங்களால் சிறிது பணம் சேமிக்க இயலும். இன்று ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடியதாகும். எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியும் ஏற்படுத்தும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதிகரிக்கும் செலவுகள் ஏற்படும் காரணத்தினால உங்களால் அவற்றை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தொடைவலி போன்ற சிறு பிரச்சனைகள் இன்று உங்களிடம் காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு சிறப்பான நாள் அல்ல. ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். உங்களுடைய மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். நீங்கள் மும்பரமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அனுசரித்து போவதன் மூலம் உங்களுடைய பணிகளை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இந்த போக்கை தவிர்ப்பது நல்லது. பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் சோர்வுடன் இருப்பீங்க. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் அசௌகரியமாக உணர்வீங்க. இருந்த போதிலும் மன ஆற்றல் காரணமாக இன்று இதனை நீங்கள் சமாளிக்கக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திட்டமிட்டு பணியாற்றுவது சிறந்தது. சில சமயங்களில் நீங்கள் பொறுமை இழக்க வாய்ப்பு உள்ளது. அமைதியாக செயல்பட வேண்டும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை முடிக்க நீங்கள் முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பது இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். சொந்த பந்தங்களுடன் அன்பை வளர்த்து கொள்வது நல்லது. பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. தேவையின்றி பணத்தை நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று விரைவில் நீங்கள் முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகும். குறைந்த முயற்சிகளில் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பீங்க. புதிய வேலைக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய திறமைகளை உணர்ந்து கொள்ள இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்று உங்கள் உடன் பிறந்தோரிடம் நல்லுறவு வளர்த்து கொள்வீங்க. உங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க. பணம் அதிக அளவில் காணக்கூடியதாகவும் உங்களால் பணத்தை அதிக அளவில் சேமிக்க இயலாத ஒரு நிலையும் ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்று நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று பல செயல்கள் காணக்கூடியதாகும். நீங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை மேற்கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பணியில் மாற்றங்கள் காணக்கூடியதாகும். பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். பணியிடத்தில் பிறருடன் பேசுவதற்கு முன்பு உங்களுடைய எண்ணங்களில் கவனம் செலுத்துங்கள். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் காணப்படலாம். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சராசரி பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். நீங்கள் விரைந்து முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் இன்று பிறகு வருத்தப்பட நேரிடலாம். உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. சக பணியாளர்களுடன் உறவு முறையில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். இது பாதிக்காத வகையில் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் அமைதியற்ற தருணங்கள் காணக்கூடியதாகும். நிதி வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. கால் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, மந்தமான நாளாக இருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்க எளிதாக கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கும். வெற்றிக்காக நீங்க திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அதிக பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். இதனால பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இதனால் நீங்கள் முறையுடன் பணியாற்ற இயலாது. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல நெருக்கத்தை நீங்க தவிர்க்க வேண்டும். நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, அனுகூலமான ஒரு நாளாக இருக்கு. இன்று உங்களுடைய மனது தெளிவாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேறி திருப்தி கிடைக்கக்கூடியதாகும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகும். பணியில நல்ல ஒரு விளைவுகள் காணப்படலாம். உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைச்சிருக்கு. காதலுக்கு உகந்த நாள். இன்று நீங்கள் காதல் உணர்வுகளை வெளிப்படுத்த இயலும். நிதி நிலைமை வளர்ச்சி தரும் வகையில் இருக்கு. உங்களுடைய பணத்தை நீங்க புத்திசாலித்தனமாக கையாளுவீங்க. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்க சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.